நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ சமீப காலமாக அடங்க மறு அத்து மீறு அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் தமிழ்நாட்டில் கொஞ்சம் ஆழமாக வேண்டு வேரூன்றி இருக்குது. இது சரியா தவறா அப்படின்னு பார்த்தோம்னா, அடங்க மறு அப்படிங்கிறதுக்கு விளக்கம் நம்ம வள்ளுவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அத்துமீறு அப்படிங்கிறதுக்கு எந்த விளக்கமும் கொடுக்கப்படலை. அதாவது அடங்க மறு அப்படிங்கிறத பற்றி வள்ளுவம் என்ன சொல்லியிருக்குன்னா, குறள் நூற்றி இருபத்தி ஒன்று அதிகாரம் பதிமூணு, அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அடக்கமாக இருந்தோம்னா நம்ம தேவ நிலைக்கு உயரலாம். தேவநிலைனா மனிதர பிறவியை விட கொஞ்சம் உயர்ந்த நிலை. அடங்காமல் இருந்தோம்னா நம்ம இருள் போன்ற ஒரு நிலை, இருள் சூழ்ந்த ஒரு வாழ்க்கைக்குள் நம்மளை தள்ளிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம். நம்ம சேனல்.